எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
தலை முதல் கால் வரை இப்பொழுது நீ தவறுகள் செய்வது எப்பொழுது?
நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு இன்னைக்கு தக்காளி ஊறுகாய் செய்யறதுக்கலாங்க. புளி வச்சிருக்கோம், நல்லா ஊற வச்சு வச்சிருக்கேங்க. இப்போ பாருங்க, மிளகாவும் புளியும் இந்த அளவுக்கு நல்லா
இடைவெளி குறைந்தது இப்பொழுது, உன் இதழ்களை துவைப்பது எப்பொழுது?
வந்து சுண்டி குட்டி குட்டி பூண்டை நல்லா வதங்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். தக்காளி ஊறுகாய் வந்து ரெடிங்க. கண்டிப்பா நீங்க.
அருகம் புல்லாகி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மூணு மாசம் ஆறு மாசம் ஆனாலும் கெட்டே போகாத அளவுக்கு தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இது செய்யறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸிங்க. இன்னைக்கு தக்காளி ஊறுகாய் செய்யறதுக்காக பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு ஒரு கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்துக்கிறேங்க. ரொம்பவே சிம்பிளா இதை வச்சு எப்படி ஊறுகாய் செய்யலான்றதை பார்க்கலாங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா இப்போ விலை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. இந்த டைம்ல நம்ம ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. வெளியில் வச்சிங்கன்னா மூணு மாசத்துல யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தக்காளியை வந்து நல்லா கழுவிட்டு கட் பண்ணிக்கலாங்க. இப்போ வாங்க தக்காளியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய பர்த்தனில் தண்ணி பிடிச்சிக்கோங்க. தண்ணி பிடிச்சிட்டு நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தக்காளி எல்லாம் சேர்த்துடலாம். தக்காளி நல்லா கழுவிட்டு கட் பண்ணிக்கலாங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்ல, இதை மட்டும் கட் பண்ணி இது பாருங்க, இதை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே ஒரு தக்காளியை நாலாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த தக்காளியை வந்து நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஊறுகாய் செய்யும்போது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா பழுத்து இருக்கணுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து நல்லா டேஸ்ட்டாக ஊறுகாய் வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ இதெல்லாம் கட் பண்ணிட்டு பார்க்கலாம். இதே போல் பார்த்தீங்கன்னா எல்லா தக்காளியும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இப்போ கட் பண்ணிடலாம். பாருங்க, தக்காளி எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டாங்க. இந்த அளவுக்கு தக்காளி வந்துருக்குது. நல்லா இந்த அளவுக்கு பெரிய பெரிய பீஸாவே கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக புளி எடுத்து வச்சுக்கிறாங்க. புளி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ தக்காளிக்கு இந்த அளவுக்கு புளி போட்டால் போதுங்க. இந்த புளி பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொட்டை அதோடைய நாரெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இல்லாத மாதிரி க்ளீன் பண்ணிட்டு தண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த தண்ணியில் போட்டு நல்லா கழுவிடுங்க. நல்லா சுத்தமாக கழுவிட்டிங்கன்னா புளி வந்து நல்லா வெள்ளையாக ஆயிடுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா புதுசாக இருக்கிற புளி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கலர் வந்து நல்லா இருக்கும். இதை வந்து கழுவிட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு இதையும் பார்த்தீங்கன்னா இந்த கப்லேயே போட்டு வச்சுக்கிறேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் வந்து நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இதையும் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். இப்போ இதெல்லாம் போட்டு எப்படி அரைக்கலான்றதை பார்த்துடலாம்.
இப்போ பாருங்க, மிக்சி ஜார் எடுத்துட்டாங்க. நல்லா பெரிய மிக்சி எடுத்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுக்கிற புளியும் காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, இந்த மிக்சி ஜாரில் நல்லா வந்து புளி எடுத்துக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம கழுவி வச்சுருக்கோம்ல, அந்த புளியை பார்த்தீங்கன்னா இந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் மிளகாவை தண்ணியில் சுடு தண்ணியில் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இது போல் ஊற வச்சு சேர்த்து அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக அரைஞ்சிடுங்க. இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ மிளகான்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீர் மிளகாவும் காரத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த மிளகாவையும் கலந்து எடுத்துக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. தண்ணியெல்லாம் சேர்க்காதீங்க, இதை மட்டும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இது கொஞ்சம் நைஸாக அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்கிற தக்காளி சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்க, நம்ம புளியும் ப புளியும் இது கூடவே பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாய் ஊற வச்சு வச்சுருக்கோம்ல, அதை பார்த்தீங்கன்னா இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறாங்க. காரத்துக்கு பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிறாங்க. காஞ்ச மிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிறேன். காஷ்மீர் மிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மிளகாய் எடுத்து ஊற வச்சுருந்தாங்க. காஷ்மீர் மிளகாய் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கலரை கொடுக்கும், அதனால காஷ்மீர் மிளகாய் எடுத்துக்கிறாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு தான் ஊறுகாய்க்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் சேர்த்துக்கிறேன் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து இப்போ இதை நல்லா வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, மிளகாவும் புளியும் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைஞ்சி, ரொம்ப நைஸாக அரையிலங்க, இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைஞ்சதுக்கு அப்புறமா இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுக்கிற தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா எல்லா தக்காளியும் சேர்த்துக்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி இந்த அளவுக்கு சேர்த்துட்டாங்க. இப்போ இதை இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க, ஓரளவுக்கு நைஸாக அரைச்சா போதும். இப்போ பாருங்க, சூப்பராக வந்து அரைச்சிட்டேன். இப்போ அரைச்சது இந்த பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். கடாய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதும் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம்ல தக்காளி, புளி, இது கூட பார்த்தீங்கன்னா உப்பு, மிளகாய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருந்தோம்ல, அரைச்சதை பார்த்தீங்கன்னா இந்த கடாயில் சேர்த்துக்கிறேன். இப்போ மீதி இருக்கிற தக்காளி எல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ஊறுகாய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம்.
இப்போ இதை மூடி வச்சு இன்னொரு வாட்டி அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, இதையும் வந்து அரைச்சிட்டேன். இப்போ அரைச்சதையும் இதிலே சேர்த்துடலாம். அடுத்ததாக மீதி இருக்கிற தக்காளியும் மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பராக வந்து அரைச்சிட்டேன். இதையும் வந்து இதிலே சேர்த்துட்றேன். இப்போ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு இருக்குதுல்ல, இதை வந்து நல்லா வந்து சுண்டி வத்தி நல்லா திக்காக ஆகி வரணுங்க. இது வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை மூடி வச்சுக்கிறேன். மூடி வச்சுட்டேன். மூடி வந்து நல்லா வந்து தக்காளி தொக்கு மாதிரி நல்லா வதங்கி வரட்டும். இந்த தக்காளி ஊறுகாய்க்கு பார்த்தீங்கன்னா பூண்டு தேவைங்க. ரெண்டு பூண்டு அளவுக்கு எடுத்துக்கிறாங்க. இதை வந்து நல்லா உரிச்சு எடுத்துக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நல்லா கொதிச்சு சுண்டி வரட்டும். இப்போ இதை மூடி வச்சுட்டு நம்ம பூண்டு உரிச்சு எடுத்துன்னு வந்துடுறாங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நம்ம அரைச்சி சேர்த்துருந்தோம்ல, இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம போட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து தெறிக்கும், வெளியில் தெறிக்குங்க. அதனால் பார்த்திங்கன்னா மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு நல்லா வந்து சுண்டி வரட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பூண்டை வந்து தோலெல்லாம் உரித்து எடுத்துட்டாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் பூண்டு இருக்கும். இதை வந்து பெரிய பெரிய பூண்டாக இருக்குதுல்ல, அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் பூண்டு அப்போ தான் எடுத்து போடாமல் சாப்பிடுவாங்க. இப்போ கட் பண்ணிக்கலாம் குட்டி குட்டியாக. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி தொக்கு சூப்பராக வந்து நல்லா வற்றி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், தெறிக்குது. இப்போ மூடி வச்சுக்கலாம். இப்போது இந்த தக்காளி ஊறுகாய்க்கு ஒரு சீக்ரெட்டாக சீக்ரெட் மசாலா அரைக்க போகிறோம். அது எப்படி அரைக்கலான்றதை பார்த்துடலாம். இப்போது தக்காளி ஊறுகாய்க்கு ஒரு சீக்ரெட்டான மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, இது பார்த்திங்கன்னா ஒரு கிலோ தக்காளி எடுத்துருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேங்க. கடுகு கூடவே பார்த்திங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கடாயில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணுங்க. எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்காத அப்படியே வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கும் போதே தெரியும் நல்லா வாசனை வரும். கலரும் பார்த்திங்கன்னா மாறிடும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
தீயாமல் பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த தக்காளி ஊறுகாய்க்கே பார்த்தீங்கன்னா இந்த மசாலா தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா தீ கம்மியாக வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து ஆல்மோஸ்ட் வந்து தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் சூப்பராக வந்து ரெடி. இப்போ இதை மூடி வச்சுட்டு இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மணமாக இருக்கும். இப்போ பாருங்க, வெந்தயம் வந்து வெந்தயமும் கடுகும் பார்த்தீங்கன்னா வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா பட்டு பட்டுன்னு வெடிக்குது பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா வந்து சுத்தமான ட்ரையான மிக்சியில் வந்து சேர்த்துடலாங்க. இந்த கடாயிலே வச்சிங்கன்னா ரொம்ப வந்து கருப்பாயிடும், டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்காது. இதை வந்து இந்த கடாய் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா வந்து நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, தக்காளி வந்து சூப்பராக வந்து நல்லா வத்தி ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து சுண்டி வரணுங்க. இப்போ ஊறுகாய் எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வறுத்து வச்சிருந்த கடுகும் வெந்தயமும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த கடாயை பார்த்தீங்கன்னா நான் வாஷ் பண்ணிட்டு வச்சுருக்கேங்க. வேறு பாத்திரத்தில் தொக்க மாற்றி இதுலேயே நம்ம ஊறுகாய் செஞ்சுக்கலாம். இப்போ இது வந்து கடாய் வந்து நல்லா காயட்டுங்க. காஞ்சதுக்கு அப்புறமா ஊறுகாய் எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். இப்போ இதை பொடி செஞ்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு வந்து நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கலாம். இப்போ கடாய் நல்லா சூடாகட்டும். இப்போ ஊறுகாய் தாளிச்சிக்கலாம். கடாய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா சூடாகணுங்க. அதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு கூடவே பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பும் வெந்தயமும் சேர்த்து சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக சீரகமும் இருக்குது. இதெல்லாம் கலந்து அப்படியே சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரியணுங்க. கடுகு பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பூண்டு சேர்த்துக்கலாம். குட்டி குட்டி பூண்டாக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் பெரிய பல்லுன்றதுனால நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பூண்டு பார்த்தீங்கன்னா எண்ணெயில் நல்லா வதங்கி ப்ரௌன் கலராக நல்லா கலர் மாறி நல்லா வதங்கி வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஊறுகாய்க்கே பார்த்தீங்கன்னா இந்த பூண்டோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கலர்லாம் மாறி நல்லா பொன்னிறமாக வரணும்.
பூண்டுல இருக்கிற ஈரப்பதமெல்லாம் நல்லா வந்து வற்றி கலர் மாதிரி வரணும். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு ஒயிட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இது வந்து நல்லாவே ப்ரௌன் கலராக மாறி வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் பூண்டு வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து கலர் மாதிரி வதங்கியாச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறாங்க. கருவேப்பிலை ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவை இருந்தால் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா நல்லா அலசிட்டு ஈரப்பதமே இல்லாமல் நல்லா வந்து தொடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெருங்காயம் சேர்த்துக்க போகிறேன். பெருங்காயமும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம வதக்கி வச்சுருந்த ஊறுகாயை, தக்காளி ஊறுகாயை இதிலே சேர்த்துடுறாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து இதிலே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் பார்த்திங்கன்னா இந்த ஊறுகாய் வந்து நல்லா உள்வாங்கிட்டு நல்லா வதங்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா சுருளை வதக்கிக்கலாம். நல்லா சுருள வதக்கிக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கோம்ல வெந்தயமும் கடுகு பொடியும், அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெந்தயம் கடுகு பொடி பார்த்திங்கன்னா கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கிலோ அளவுக்கு ஒரு ஒரு டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக தாங்க எடுத்துக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா கசப்பாயிடும். கொஞ்சமாக சேர்த்தா தான் ஊறுகாவும் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நாம் போட்ட எண்ணெயே இல்லாத அளவுக்கு நல்லா வந்து ஊறுகாய் வந்து நல்லா வந்து அப்சர்வ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நல்லா நம்ம கொதிக்க வைக்க கொதிக்க வைக்க ஓரத்துலலாம் எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்து வதங்கி வரணும். தக்காளி சீசன் இருக்கும்போதே பார்த்திங்கன்னா இது போல் செஞ்சு வச்சுக்கோங்க. மூடி வச்செல்லாம் வதக்காதீங்க, ஓப்பன்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. மூடி வச்சு வதங்கணுன்னா தண்ணி வந்து மூடியில் பட்டு அந்த தண்ணி வந்து இந்த ஊறுகாயிலே விழும்போது பார்த்திங்கன்னா ஊறுகாய் வந்து கெட்டுடும். அதனால ஓப்பனில் வச்சு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஊறுகாய் வந்து நல்லா சுருள வதங்கிட்டு சைடில் பார்த்தீங்கனாலே தெரியும் எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்து வதங்கியாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் இருந்தால் சூப்பரான தக்காளி ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடுங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா சுருள வதக்கிக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா நம்ம சுருள வதக்கி எடுத்து வைக்கிறோமோ அந்த அளவுக்கு ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் நல்லா சூப்பராக இப்போ செஞ்ச மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. வா, சூப்பராக வந்து தக்காளி ஊறுகாய் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குதுங்க. பார்க்கும்போதே டெம்ட் ஆகுதுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்க. ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா இதை இந்த அடுப்பில் மாற்றிட்டு இன்னைக்கு தோசை தாங்க சுட போகிறேன். நல்லா சுடு சுடு தோசையோட தக்காளி ஊறுகாய் வச்சு சாப்பிட ரொம்ப நல்லா, ரொம்பனா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து இந்த அடுப்பில் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நல்லா சுருளை வதங்கினதுக்கு அப்புறமா அடுப்பை வந்து ரொம்ப கம்மியாக வச்சுட்டாங்க. கம்மியாக வச்சுட்டு இப்போ இது நல்லா வதங்கிட்டோம். இன்னொரு மூணு நிமிஷம் இருந்தால் சூப்பராக தக்காளி ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடும். இப்போ இந்த பக்கம் நம்ம தோசை சுட்டு சாப்பிட வேண்டியதுதான். இப்போ பாருங்க, ஆல்மோஸ்ட் தக்காளி ஊறுகாய் ரெடிங்க. ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்க எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கும் போதே அவ்வளோ டெம்ப்ட் ஆகுதுங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலே வச்சிங்கனாவே மூணு மாதம் வந்து கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இது போல் கொஞ்சமாக ஊ ஊறுகாய் எடுத்துட்டு சாதம் நல்லா சுடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை தக்காளி சாதம் மாதிரி கிளறி சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தோசை தான் செய்ய போகிறேன். நல்லா சுடு சுட தோசை செஞ்சுட்டு இது கூடவே பார்த்தீங்கன்னா நாம் செஞ்ச தக்காளி ஊறுகாய் வச்சு சாப்பிட போகிறேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. மேலே கொஞ்சம் அப்படியே லைட்டாக எண்ணெய் போட்டுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு தோசை சுட்டு இந்த தக்காளி ஊறுகாய் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கும் இன்னும் நல்லா இருக்குங்க. தக்காளி இது போல் சீசனாக இருக்கும்போது கம்மி விலையாக கிடைக்குங்க. அந்த டைமில் இது போல் செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தோசை நல்லா வேகட்டும். இந்த ஊறுகாய் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு கண்ணாடி ஜாரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போவே சூடாகவே எடுத்து வச்சுட்டா சீக்கிரமாக வந்து கெட்டு போயிடும். நல்லா வந்து சூடு ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்து வச்சா நல்லாயிருக்கும். இப்போ தோசை வெந்துருச்சு, திருப்பிக்கிறேன். தோசை வெந்துருச்சுங்க. இப்போ அடுத்த தோசையும் ஊற்றிக்கிறேன். இப்போ ஊறுகாய் வச்சு சாப்பிட வேண்டியது தான். ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக எடுத்தாலே போதுங்க. நல்லா சுட சுட நல்ல முருவலான தோசையோட தக்காளி ஊறுகாய் வச்சு சாப்பிடும்போது எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். நல்லா சூடாக இருக்குதுங்க. நீங்கள் ஆறுனதுக்கு அப்புறமா சாப்பிடுங்க.
ம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதுவும் இந்த பூண்டு இருக்கு பாருங்க, இந்த பூண்டோட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்குது.
தக்காளி ஊறுகாய் உங்களுக்கும் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பரான தக்காளி ஊறுகாய் வந்து ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுட்டு மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், கீழே வந்து கை வச்சு பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா வந்து சூடு வந்து ஆறுனுச்சு. சூடு ஆறுனதுக்கு அப்புறமா இது போல் கண்ணாடி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிடும்போது வெளியிலனா மூணு மாதம் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. அவ்வளோதான். அடுத்த வாரம் ஃபுல்லாக தக்காளி தக்காளி ஊறுகாய் வச்சு நம்ம அசத்த போகிறோங்க. இதிலே வந்து கொஞ்சமாக இந்த அளவுக்கு தக்காளி தொக்கு எடுத்து நல்லா சுடு சுடு சாதத்தோடு பரட்டி சாப்பிட்டா தக்காளி சாதம் ரெடி. அதுக்கப்புறமா சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா டூரெல்லாம் போகும்போது இது போல் ஊறுகாய் செஞ்சு எடுத்துன்னு போனீங்கன்னா சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பரான தக்காளி ஊறுகாய் வந்து ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் Samayal sei சேனலை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக ஒரு சமையல் வீடியோவில் பார்க்கலாங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் போகிற ரெகுலர் வீடியோஸ் உங்களை தேடி வருங்க. இப்போ அடுத்த ஒரு சமையல் வீடியோவில், சிம்பிளான சமையல் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.
அருகம் புல்லாகிறேன் இப்பொழுது.